பகவானே, எதையாவது கொடு, இல்லை என் உயிரை எடு. கோவிலுக்கு போயோ வீட்டிலேயோ இப்படி தினந்தோறும் கடவுள்கிட்ட நாம கேட்காத நாள் இருக்கா? கால் இல்லாதவனுக்கு இப்படி கால் இல்லாம கஷ்டப்படுறேனே, காலை கொடுத்திருக்க கூடாதா? காலிருந்து நடந்து போகிறவன் இப்படி நடந்தே சாகிறேனே, ஒரு சைக்கிள் கொடுத்திருக்க கூடாதா? சைக்கிள்ல போறவன் இப்படி சைக்கிளை மிதிச்சே கால் வலியில கஷ்டப்படுறேனே, ஒரு பைக்கை கொடுத்திருக்க கூடாதா? பைக்கில போறவன் இப்படி வெயில்லையும் மழையிலையும் கஷ்டப்பட்டு இந்த பைக்கில போறேனே, ஒரு கார் கொடுத்திருக்க கூடாதா? கார்ல போறவனுக்கு ஒரு கார் இருக்கே, இன்னும் ரெண்டு கார் இருந்திருக்க கூடாதா? இப்படி கார் வேணும், பைக் வேணும், வீடு வேணும், நகை வேணும், பணம் வேணும், பொருள் வேணும், கொடு கொடு கொடுன்னு எந்நேரமும் கடவுள்கிட்ட எதையாவது கொடுன்னு கேட்டுக்கிட்டே இருக்குமே. என்னைக்காவது ஒரு நாள் பகவானே, நீ இதுவரைக்கும் எனக்கு என் தகுதிக்குட்பட்டு நீ எனக்கு கொடுத்திருக்கிறதுக்கு இந்த வாழ்க்கைக்கு ரொம்ப நன்றி. நான் வாழ இந்த உலகத்தை படைச்சு இந்த உலகத்தை ஆள என்ன படைச்ச உனக்கு அனந்த கோடி நன்றிகள், நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு என்னைக்காவது ஒரு நாள் கடவுள்கிட்ட நாம இருக்கிறத வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கிறோம் அப்படின்னு ஒரு நாளாவது கொடுத்த வாழ்க்கைக்கு நன்றி சொல்லி இருக்கிறோமா? இப்படி சொல்ல மாட்டோமான்னு கடவுளும் ரொம்ப ஆசைப்பட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கார். கருமம் பாருங்க, இந்த உலகத்துல கடவுளுடைய ஆசையே நிறைவேறல, அப்புறம் நம்ம ஆசை எப்படி நிறைவேறும்? அதனால கடவுள்கிட்ட என் தகுதிக்குட்பட்டு நீ எனக்கு கொடுத்திருக்கிற இந்த வாழ்க்கையே எனக்கு போதுமானது, போதுங்கிற மனசோட மனநிறைவோட நிம்மதியா இருக்கிற காலத்துல வாழ்ந்துட்டு போறேன் அப்படின்னு ஒரு நாளாவது சொல்ல முயற்சி பண்ணலாமா?